இமாம் ஷாஃபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 7 வயதில் திருக்குர்ஆனை மனனம் செஞ்சாங்க. 7 வயதில் முழு குர்ஆனை மனனம் செய்து முடித்து விட்டார்கள். 10 வயதில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஅத்தா என்கிற ஹதீஸ் கிதாபை முழுமையாக மனனம் செய்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, மக்காவினுடைய மிகப்பெரிய சட்ட மேதையாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பொறுப்புக்கு வருகிற போது அவர்களுக்கு இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு அபாரமான மனன சக்திக்கான காரணம் என்ன என்று பார்க்கிற போது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க தாய் சொல்றாங்க, நான் ஒவ்வொரு நாளும் பால் ஊட்டுகிற போது என்னுடைய பிள்ளைக்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பிஸ்மில்லாஹ் சொல்லி ஒழு செய்து கிபிலாவை முன்னோக்கித்தான் நான் பால் கொடுத்திருக்கிறேன். அதனுடைய பரக்கத்தின் பின்னணி தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த குழந்தைக்கு இவ்வளவு மனநாட்டடி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இறைநேசர் செல்வர் காஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 90,000 பேர் இஸ்லாத்தைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். இவ்வளவு நபரை நான் இஸ்லாத்தில் சேர்த்திருக்கிறேன் என்று ஒரு தடவை சொன்னபோது அவங்க தாய் சொன்னாங்க, நான் ஒவ்வொரு நாளும் பால் ஊட்டுகிற போது பிஸ்மில்லாஹ் சொல்லி நான் ஒழு செய்துவிட்டு கிபிலாவை முன்னோக்கி நான் பால் ஊட்டி இருக்கிறேன். அதனுடைய பரக்கத்தின் பின்னணி தான் இன்றைக்கு நீயும் ஒரு இறைநேசராக உன்னை கரம் பற்றி இத்தனாயிரம் பேர் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள் சொன்னால் அதனுடைய பின்னணி நான் காரணம் என்பதை தாயை சொல்லி காட்டுறாங்க. தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில் பால் ஊட்டினால் வரக்கூடிய குழந்தை பேணுதல் மிக்க குழந்தையாக, நல்லொழுக்கம் உள்ள குழந்தையாக, மிகச்சிறந்த அறிவாளியாக அந்த குழந்தை வளரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பாலூட்டக்கூடிய முறையை சொல்லித்தராங்க. எப்படி பாலூட்டும் என்று சொன்னால், கிபிலாவை முன்னோக்கி மார்பகத்தை கழுவிவிட்டு சுத்தம் செய்துவிட்டு ஒழு செய்துவிட்டு தலையில் துணியை போட்டு கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து உட்கார்ந்து கொடுக்க வேண்டும். படுத்துக்கொண்டே பால் கொடுக்கக்கூடாது என்பதாக மருத்துவர்கள் சொல்லித்தராங்க. அப்படி கொடுப்பதின் காரணமாக அந்த குழந்தைக்கு உடல் உபாதை நோய் ஏற்படும் என்பதாக மருத்துவர்கள் சொல்லித்தராங்க. இன்றைக்கு பல தாய்மார்கள் என்ன செய்வாங்க, எந்திரிச்சு உட்காருவதற்கு கூட சங்கடப்பட்டு கொண்டு படுத்துக்கொண்டே பால் ஊட்டுவாங்க. அப்படி பால் ஊட்டுவதால் உடல் உபாதைகள் நோய்கள் ஏற்படும் என்பதாக சொல்றாங்க. பொறை ஏறிவிடும், பொறைய மூச்சு திணறல் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. உட்கார்ந்து கொண்டு மார்பகத்தை கழுவிவிட்டு சுத்தம் செய்துவிட்டு பிஸ்மில்லாஹ் சொல்லி தலையில் துணி போட்டுத்தான் பிள்ளைக்கு பால் கொடுக்க வேண்டும். அப்படி பாலை ஊட்டினால் நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேணுதல் மிக்க குழந்தைகளாக, தொழுகையாளியாக, நோன்பாளியாக, ஒரு இறைநேசராக ஆகும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது.